I am Mrs. Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன். வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸ் பற்றி உங்க எல்லாருக்குமே தெரியும். நிறைய பேர் நல்லா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். Because of இதோட குவாலிட்டி நல்லா இருக்கு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுனால சப்போர்ட் பண்றேன். இனிமே உங்க சப்போர்ட்டுக்கு எல்லாருக்கும் ரொம்ப thanks. Because of என்ன, எதுக்கு நான் ஸ்பெசிஃபிக்காக இதை சொல்றேன் அப்படின்னாக்கா, உசிலம்பட்டியில இங்க ஒரு கடை நாங்கள் திருப்பி இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அங்க இருக்கிற மக்கள், அங்க இருக்கிற எல்லாருமே நீங்க அங்க வந்து வாங்கிக்கலாம். கேரளால 2 கடை ஆரம்பிச்சாச்சு. எதுக்கு நான் இவ்வளவு தூரம் நான் சொல்றேன்னா, இந்த குவாலிட்டி எல்லாம் நல்லா இருக்கு அப்படிங்கறது எல்லாரும் நிறைய வாங்குறதுனாலதான் எங்களால நல்லா வளர முடியறது. Because of இதே மாதிரி தான் இனி என்ன மக்களுக்கு நல்லது பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி நாங்க யோசிச்சு தான் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரிதான் இன் ஃபியூச்சர்லயும் நாங்க பண்ண போறோம். இப்போ வந்துட்டு கோல்டு ரேட்டு ரொம்ப கூடி போயிடுது. நம்மள மாதிரி மீடியம் பீப்புள்ஸ் எல்லாம் வந்து ஜஸ்ட் லைக் that gold வாங்குற மாதிரி இல்லை நிலைமை. அஃப்கோர்ஸ் நல்லா இருக்கிற வெல் டு ஃபேமிலிஸ் எல்லாம் வாங்கிக்கலாம், அது வேற விஷயம். பட் மீடியம் ஃபேமிலிஸ் எல்லாம் வாங்குறது வந்து ரொம்ப யோசிக்கிற மாதிரி நிலைமை வந்தாச்சு. இருந்தாலுமே நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள், நம்மளோட ரிலேஷன்ஸ், ஈவன் நம்மாத்து ஃபங்க்ஷன்ஸ் எல்லாத்தையும் நம்ம அட்டன் பண்ணி தான் ஆகணும். நம்மள்ட்ட ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறதுக்காக நம்ம அதெல்லாம் அட்டன் பண்ணாம இருக்க முடியாது இல்லையா? நம்ம போய்தான் ஆகணும் அப்படிங்கிற சுச்சுவேஷன்ல நம்ம நிறைய பேர் இருப்போம். ஸோ கண்டிப்பான முறையில் நம்ம கெத்தா போகலாம். இப்ப நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாத்துக்கும் போறோம் இல்லையா, இதை அவாய்ட் பண்ண முடியாது, போய்தான் ஆகணுங்கிற சுச்சுவேஷன்ல நம்ம எப்பவுமே இருந்திருப்போம். ஸோ அந்த மாதிரி நேரத்துல இது இந்த மாதிரி கெத்தா 100% இது கோல்டு தான் அப்படிங்கிற மாதிரி சந்தோஷமா போட்டுன்னு போகலாம். யாராவது பார்த்துட்டு ஐயோ என்ன போல கோல்டு இல்லைன்னு நினைச்சுப்பாலோ, நம்ம வந்துட்டு அடகுல வச்சிருக்கோம், இல்ல வித்துட்டோம், நம்மள்ட்ட இல்லையே அப்படிங்கிற ஃபீல் இருக்கவே இருக்காது. தைரியமா கெத்தா நம்ம போகலாம். பாக்குறவங்க எல்லாருமே இது கோல்டா அப்படின்னு தான் கேட்பாங்க. இன்னைக்கு கூட ஒருத்தவங்க வந்துட்டு 15 பவுண்ட்ல ஒரு கோல்டு வச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி அவங்க பிரச்சனையினால அடகுல வச்சுட்டாங்களா, இதே மாதிரி ஒரு செயின் வாங்கி போட்டு சந்தோஷமா போனாங்க. கேட்டா மாமி இது அப்படியே கோல்டு மாதிரியே இருக்கு, எனக்கு அதை வச்ச ஃபீலே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு கோல்டே இல்லைங்கிற ஃபீலே நமக்கு இருக்காது. ஈவன் நெக்லஸ்ல இருந்து கல் வச்ச தோடு அண்ட் கோல்டு தோடு, மூக்குத்தி, சைட் ஸ்டட்டு, என்னெல்லாம் உங்களுக்கு வேணுமோ, ஹாரம் செட்டு, பேங்கிள்ஸ் எல்லாமே பியூர் ஐம்பொன்லயே இங்க. நிறைய பேர் சீட்டிங்லாம் பண்ணோம், அந்த மாதிரி கடையெல்லாம் இருக்குன்னு எங்கள்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கா. பட் நம்மளோட வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸை பொறுத்த வரைக்கும் சீட்டிங் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தெரியாது. அந்த மாதிரி ஐடியாவே யாருக்குமே கிடையாதுங்க. இன்னும் என்னெல்லாம் நல்லது பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நாங்கள் யோசிச்சுட்டு இருக்கோமே தவிர, அந்த மாதிரி யாராவது சொல்லியிருந்தாங்க தயவு பண்ணி எங்கள்கிட்ட கால் பண்ணி நீங்க பேசுங்க, இந்த மாதிரி சொன்னாங்களே நீங்க கேளுங்க. பட் don't believe that, அதை வந்து நீங்க நம்ப வேண்டாம். Because of அவ்வளோ நன்னா நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம், அதனாலதான் இவ்வளோ முன்னேற்றம் எங்கள்கிட்ட இருக்கு. அண்ட் அஃப்கோர்ஸ் உங்களோட சப்போர்ட் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. எல்லாத்தையும் விட எங்களுடைய உழைப்பு, எங்களுடைய உங்களுக்கு நன்னா கொடுக்கணும் அப்படிங்கிற நல்ல மனசு, அந்த மாதிரி தான் நாங்கள் எல்லாருமே பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் நிறைய உங்களுக்கு காமிக்கணுங்கிறத பாருங்களேன். இதுல வந்துட்டு முறுக்கு செயின் தான் இப்ப எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுல வந்துட்டு இந்த 5 பவுன், 3 பவுன், 2 பவுன், நான் 3 பவுன்ல வச்சிருக்கேன் மாமி, அதே மாதிரி வேணும். அந்த மாதிரி இந்த இது வந்து 4-5 பவுன் இருக்க மாதிரி.
இந்த மாதிரி நீங்க என்ன வெயிட்ல கேட்குறேன் அந்த மாதிரி வந்து வெயிட்டோட சேர்த்து இத்தனை வெயிட் இருக்கு, 32 கிராம், 42 கிராம், 50 கிராம் அந்த மாதிரி. இது வந்துட்டு முகப்பு செயின். இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. உங்களுக்கு வந்துட்டு என்ன மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன மாதிரி வேணும் நீங்கள் கால் பண்ணி கேட்டாலும் பரவாயில்ல, அப்படி இல்லை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல. நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு நான் என்ன வேணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறப்ப அதை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. And just be happy everyone. Bye.